இன்று வேளாண் மற்றும் உழவர் நலத்துறைக்கான தனி நிதிநிலை அறிக்கை சட்டப்பேரவையில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. வேளாண் துறையை நவீனப்படுத்துவது, பல்வேறு பணிகளை எந்திரமயமாக்குவது என்கிற நவீன வளர்ச்சிக்கு ஈடுகொடுக்கிற வகையிலும், அதே சமயத்தில் மரபு சார்ந்த வேளாண்மையை பாதுகாக்கிற வகையில் உயிர்ம வேளாண்மை என்கிற இரு துருவங்களுக்கு இடையில மிகச்சிறப்பான முறையில் ஒரு பரந்துபட்ட பார்வையோடு இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. காலநிலை மாற்றம் இன்று வேளாண் துறையை பொறுத்தவரையில் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பாசன பரப்புகளை விரிவுபடுத்திட சிறப்பு திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. மானாவாரி நிலங்களில் கோடை காலத்தில் உழவு செய்திடுகிற வகையில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. சற்றேறக்குறைய ஆண்டொன்றுக்கு 10,000 வேளாண் பட்டதாரிகள் தமிழகத்திலே படித்து கல்லூரியிலே இருந்து வெளியே வருகிறார்கள். வேளாண்மையை ஊக்குவிக்கிற தமிழக அரசு அந்த வேளாண் பட்டதாரிகளின் வேலை வாய்ப்பை கருத்தில் கொண்டு முதலமைச்சரின் உழவர் நல சேவை மையம் என்கிற அடிப்படையில் முதலமைச்சருடைய மருந்தகம் என்கிற பெயரில் சுகாதாரத்துறை உருவாக்கியிருப்பதைப் போல ஒரு சிறந்த அமைப்பை உருவாக்கி விவசாயிகளுக்கு தரமான பொருட்களை தருவதோடு, பூச்சி மருந்துகள், உரங்கள் இவற்றை தருவதோடு வேளாண் பட்டதாரிகளுடைய வேலைவாய்ப்பையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த முயற்சி, இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக நிலமற்ற விவசாய கூலிகள் கூடுதலாக அக்கறையோடு இந்த நிதிநிலை அறிக்கையில் கவனிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வழங்கப்படுகிற காப்பீட்டுத் தொகை, உயிர் காப்பீட்டுத் தொகை, விபத்து காப்பீட்டுத் தொகை என்பது இருமடங்காக உயர்த்தி தரப்பட்டிருக்கிறது. நான் வசிக்கிற கடலூர் மாவட்டத்திலே விளையக்கூடிய மிக முக்கியமான விளைச்சலாக இருக்கக்கூடிய முந்திரி பயிருக்கு முந்திரி வாரியம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மிக குறிப்பாக வேளாண் துறை என்பது நீண்ட நெடிய காலமாக நட்டத்தில் இயங்குவதற்கு அடிப்படை காரணம் அந்த வேளாண் பொருட்களை சந்தைப்படுத்துவதில் உள்ள சிக்கல், வேளாண் பொருட்களுடைய மதிப்பை கூட்டுவதில் உள்ள சிக்கல். இந்த இரண்டையும் மிக நுணுக்கமாக அரசு கவனித்து வேளாண் பொருட்களை சந்தைப்படுத்துவது, அவர்களை அந்த பொருட்களை மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்துவது என்பதில் கூடுதல் அக்கறை செலுத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக வேளாண் துறையில் இந்த நிதிநிலை அறிக்கை ஒரு மைல்கல்லாக அமையும். ஏற்கனவே ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு வழங்கப்பட்ட மானியம் கூடுதலாக 10% உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கையை மனதார பாராட்டுகிறோம். நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஒன்றிய அரசு கொண்டு வந்த வக்பு வாரிய திருத்தச் சட்டத்திற்கு எதிரான அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என ஒன்றிய அரசை வலியுறுத்தக்கூடிய சிறப்பு தீர்மானம் ஒன்றை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். மிக குறிப்பாக வேளாண் துறையாக இருந்தாலும் சரி, தொழில் துறையாக இருந்தாலும் சரி, இன்று சந்திக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை வெளிமாநில தொழிலாளர்கள் ஏராளமாக வந்து குவிவது. அது ஒரு வகையில் வரவேற்கப்படக்கூடியது என்றாலும் கூட இன்னொரு வகையில் முறைப்படுத்தப்பட வேண்டியது காலத்தின் அவசியம். ஆகவே வெளிமாநில தொழிலாளர்கள் குறித்த ஒரு முறையான கொள்கை வரைவை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். 100 நாள் வேலை திட்டம் என்று நடைமுறைப்படுத்தப்படுகிற அந்த திட்டத்தில் வரைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிற சற்றேறக்குறைய ஒரு 280 பணிகளில் 150 பணிகள் வேளாண் துறையை மேம்படுத்துவதற்காக ஒதுக்கப்படுகிற பணிகள். இவற்றில் வேளாண் துறை கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டு அந்த பணிகளை தனிநபர்களாக சிறு விவசாயிகளாக இருக்கக்கூடிய விவசாயிகள் பயன்பெறக்கூடிய வகையில் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை ஒருங்கிணைக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே ஆலோசனையை முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மிக சிறு விவசாயிகளாக இருக்கக்கூடிய அரை ஏக்கர், 1 ஏக்கர், 2 ஏக்கருங்கிற அளவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நீராதாரம், இதர பணிகள் சவாலாக இருக்கின்றன. ஆகவே அந்த சிறு குறு விவசாயிகளை ஒருங்கிணைத்து கூட்டு பண்ணை முறையை உருவாக்கிடவும் தமிழக அரசு கருதி பார்க்க வேண்டும் எனவும் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.